Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. Arudra தரிசனம், திருவாதிரை நோன்புன்னு சொல்லுவாங்கங்க. அன்னைக்கு ஒத்தப்படையில் காய்கறிகள் சேர்த்து சமைக்கிறது வழக்கம். ஒன்பது வகை காயிலிருந்து இருபத்தி ஒரு வகை காய் வரைக்கும் நம்ம சேர்த்து செய்யலாம். அந்த வகையில் நான் இன்னைக்கு பதினோரு வகை காய் சேர்த்து குழம்பு ரெசிபி செஞ்சுருக்கேன். அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பதினோரு வகை காய்கறிகள் நான் சேர்த்து இந்த குழம்பு பண்ணியிருக்கேங்க. என்னென்ன காய்கறிகள்னு பார்க்கலாம். பீர்க்கங்காய், வாழைக்காய், சுரைக்காய், பரங்கிக்காய், மாங்காய், கத்திரிக்காய், நெல்லிக்காய், அவரைக்காய், கோவக்காய், கொத்தவரங்காய், மொச்சைக்காய். இந்த மாதிரி காய் காய்னு முடியணும். ஒன்பது வகை காயிலிருந்து இருபத்தி ஓரு வகை காய் வரைக்கும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இது நான் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் வாழைக்காய், பீர்க்கங்காயில் பாதி பாதி எடுத்துடுறேன், சுரக்காலையும். இப்போது இது மொத்தத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், தண்ணியிலே சேர்த்துருங்க. ஏன்னா கத்திரிக்காய் வாழைக்காய்லாம் இருக்கிறதுனால நம்ம சமைக்கிற வரைக்கும் தண்ணியிலே இருக்கட்டும். இதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, பதினஞ்சு சின்ன வெங்காயம். இப்போ புளி ஒரு தக்காளி சைஸ்க்கு எடுத்துக்கிட்டால் போதும். ஏன்னா ஏற்கனவே நம்ம நெல்லிக்காய் மாங்காய்லாம் அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும். இதை இப்போ அரிசி ஊற வச்ச தண்ணியில் ஊற வச்சுக்கலாம் புளியை. இப்போ நம்ம தேங்காய் மசாலா அரைக்கிறதுக்காக வெங்காயத்தை பெருசு பெருசாக அந்த மாதிரி கட் பண்ணி எண்ணெயில் சேர்த்து வதக்கிக்கலாங்க. கொஞ்சம் வெங்காயம் வதங்கின உடனே இதோட அரை ஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கசகசா, இது மூணுத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. அந்த வெங்காயம் நல்லா நிறம் மாறி வரணும். ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டுங்க. இப்போ இது வெங்காயம் எல்லாத்தையும் வதக்குனதை ஒரு பக்கம் வச்சுருங்க, ஆறட்டும். ஆறுனதுக்கு பிறகு இப்போ தேங்காய், நீங்கள் திருகுன தேங்காய்னா ஒன்றாவே சேர்த்துடலாம். நான் இப்போ முழுசாக போட்டதுனால அதை ஒரு தடவை திருகிட்டு அதுக்கப்புறம் இந்த வெங்காயத்தை எல்லாம் சேர்த்து தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ புளியும் கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா நம்ம சாதா டைம்லேயும் செய்யலாம். இந்த மாதிரி எக்ஸஸாக காய்கறிகள்லாம் மீந்து போச்சுன்னா அந்த மாதிரி சமயத்தில் கூட இந்த மாதிரி ரெசிபி டேஸ்ட் ட்ரை பண்ணலாம். என் தக்காளியும் இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு ஆறு டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு அரை ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன் சேர்த்துட்டு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலை பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளை தண்ணி இல்லாமல் எடுத்து ஒன்றா சேர்த்து வதக்கி விடுங்க. எண்ணெயிலேயே ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க.
இப்போ காய்கறிகள் எல்லாம் நல்லா வதங்கினதும் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு மூணு ஸ்பூன். ஏன்னா காய்கறிகள் நிறையா இருக்குது. மூணு ஸ்பூன் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ அரைச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து ஒன்றா வதக்கி விடுங்க. இந்த குழம்பு நம்ம காய்கறிகளை கொஞ்சம் வதக்கி வதக்கி விடுறதுனால அந்த ஆயிலில் நல்லா குக் ஆகும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுலேயே பாதி வெந்துடும். இப்போது அரைச்சி வச்ச தேங்காய் வெங்காயம் மசாலா அதையும் ஒன்றா சேர்த்து கிளறி விடுங்க. இப்போ நீங்கள் குக்கரில் வைக்கணும்னா இதே மாதிரி கூட்டிகிட்டு ஒரு ரெண்டு விசில் விட்டுட்டு கூட ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போது கரைச்சி வச்ச புளி தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு கிளறி விடுங்க. ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நீங்கள் குக்கரில் வச்சா கொஞ்சம் தண்ணி கம்மியாக வச்சுட்டே வைங்க. நான் சட்டியில் செய்கிறதுனால தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்தேன். உப்பு சேர்த்துக்கோங்க. அதையும் சேர்த்து எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விடுங்க. இப்போ நல்ல குழம்பு கொதி வந்ததும் மூடி வச்சிடுங்க. ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் ஸ்டவ் சிம்மில் இருக்கட்டும். இப்போ பாருங்கள், காய்கறி எல்லாம் வெந்திருக்கும். வெந்த பிறகு ஸ்டவ்வை சிம்மில் வச்சிங்கன்னா பத்து நிமிஷம் அந்த ஆயில் எண்ணெய் எல்லாம் வந்து மேலே மிதந்து தனியாக பிரிஞ்சு வருங்க. குழம்பும் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். இப்போ திருவாதிரை குழம்பு ரெடி ஆகிடுச்சுங்க. கடைசியாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.